ChinnaMarumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட பொம்பளை பொறுக்கிய என்னால கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ மக காவியா பார்த்தா கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாங்க. இதனால போஸுக்கும் ஈஸ்வரிக்கும் பார்த்தா பயங்கரமான அசிங்கமா போயிருது. ராஜாங்கம் இனிமேல் என் முகத்திலேயே நீங்களாம் முழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிரட்டி விட்டுட்டு போயிடுறாரு. ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஈஸ்வரி பார்த்தா போஸை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏண்டா ஏன் இப்படி உன் புத்தி போகுது? நான் எல்லாரோடைய கால்லையும் கையிலையும் விழுந்து உனக்கு பெரிய சம்பந்தமா ஏற்பாடு பண்ணி உன்னை அந்த இடத்துல கட்டி கொடுத்து உன்னை நல்லா வாழ வைக்கலான்னு பார்த்தா நீ ஏண்டா இப்படி திரியிற? யானை தான் தலையிலேயே மண்ணள்ளி போட்ட கதையா கடைசி நேரத்துல இப்படி உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டிடியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போட்டு அடி அடின்னு அடிக்கவும், மா எல்லாத்துக்கும் காரணம் அந்த தாமரதாமா அப்படின்னு சொல்லி போசு சொல்லவும், எப்படா எப்படி அவ காரணமாகவா? நீ போய் அவகிட்ட வலை விரிக்காம இருந்ததுனாலயா அவ இப்படியெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவோ, மா நான் பண்ணது தப்பு தான், அவ என்ன பெரிய யோகியம்மா, தப்பே பண்ணாத சேது மேல கற்பழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பழி போட்டவதான் அவ, அப்படிப்பட்டவ கிட்ட கொஞ்சம் எல்லாம் மீறினேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி போசு சொல்லுவோம். நீ உன் கையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தேனா இப்படி அவ எல்லாத்தையும் பிளான் போட்டு நடத்திருப்பாளாடா, இப்படி உன் கல்யாணம் நின்றுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், மா அந்த தாமரைய நான் சும்மா விட மாட்டேமா, நான் அந்த தாமரைய சும்மாவே விட மாட்டேன். அவ மேல என் சுண்டு விரல் நகம் படாமலேயே அவ எல்லாத்தையும் பக்காவா திட்டம் போட்டு அந்த காவியாவுக்கு ஏற்கனவே போன் பண்ணி வர சொல்லி ரூமுக்குள்ள ஒளிய வச்சு எல்லாத்தையும் ஸ்கெட்ச் போட்டு நகர்த்தியிருக்கா. அவளை நான் சும்மாவே விட மாட்டேமா, நான் பட்ட அவமானத்துக்கு அவ எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். முள்ளு மேல சேலை பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் பாதிப்பு என்னவோ சேலைக்குத்தான். நான் ஆம்பளை, அவ ஆயிரம் தான் என்னைய மாட்டி விட நினைச்சாலும் அவ பொம்பளை. அவ சொன்ன பொய்ய நான் நடத்தி காட்டல, நான் ஆம்பளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வீராப்பா பேசவும், டேய் எதுவும் பண்ணி தொலைச்சிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மா இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, அவகிட்ட நான் அத்து மீறினேதான், ஆனா அவளை எதுவும் பண்ணல. அப்படி அத்து மீறும் போதே என்னைய ஒரு பொம்பளை பொறுக்கி ரேஞ்சுக்கு அந்த எம்எல்ஏ மக கண்ணு முன்னாடி காட்டி கொடுத்துட்டானா அப்ப அவளை நான் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி போஸ் பார்த்தா தாமரையை கற்பழிக்கிற ரேஞ்சுக்கு போயிடுறான். தாமரை ரூமுக்குள்ள உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா பார்த்தா போஸோடைய கல்யாணத்தை நிப்பாட்டிட்டோம்னு சொல்லிட்டு ஆர்வமா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. இங்க மலர் பார்த்தா நைட்டு எல்லாருக்கும் பால் கொடுக்கறதுக்காக பால் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் பார்த்தா யாருக்கும் தெரியாம போஸு அந்த பால்ல தூக்க மாத்திரையை கலந்துடுறான். இந்த பாலை எப்படியும் அந்த தாமரை கிட்ட தான் போய் இவ கொடுப்பா, அவளை சும்மா விடக்கூடாது போஸ் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் தூக்க மாத்திரையை கலந்தது யாருக்கும் தெரியல, மலருக்கும் தெரியல. மலர் அந்த பாலை எடுத்துட்டு வந்து தாமரை, சாவித்திரி, அப்பத்தா, மோகனா, ராஜாங்கம், சன்னாசின்னு சொல்லி எல்லாருக்கும் பார்த்தா கொடுக்கவோ எல்லாரும் பார்த்தா அந்த பாலை குடிச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சுறாங்க. தாமரையும் பார்த்தா தூங்க ஆரம்பிச்சிருது. தாமரை தூங்குனது தெரிஞ்சதுமே இங்க போஸு பார்த்தா ரூமுக்குள்ள புகுந்து தாமரையை கண்ட மேனிக்கு பார்த்தா வேட்டையாடிடுறான். தாமரையை வேட்டையாடினதுமே போஸுக்கு பார்த்தா பயங்கர சந்தோஷம். நான் செய்யாத தப்புக்கு என்னைய என் மேல பழி போட்டையில இப்ப உண்மையிலே உன்னை கற்பழிச்சிட்டேன்டி, நீ என்ன பண்றேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா தாமரையை கற்பழிச்ச கையோட ரொம்ப ஜெகஜோதியா சந்தோஷமா இருக்கான். இவ நான் பண்ணாத தப்புக்கா என் மேல பழிய போடுறா, இப்ப உண்மையிலேயே உன்னை கற்பழிச்சிட்டேன், உன் கழுத்துல என்னை தாலி கட்ட சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா அவனுக்குள்ளேயே பேசிக்கிறான்.